இறக்கிட்டியா இப்படி?
ஆமாட்டி, நான் சோறையே வடிச்சாச்சு. அம்மைய வரேன் இப்ப வரேன்னு சொல்லிட்டு போன அம்மா இன்னும் காணல பாரு.
அம்மா ஒரு பிளானோட தான் போயிருக்கு போல. நம்ம போய் எல்லா வேலையும் செய்யட்டான்னு கேட்டதுக்கே அம்மைக்கு டவுட் வந்தாச்சு. ம்
ஆமாட்டி, பாரு அந்த அம்மா வந்து அங்கவே போய் இருக்கியாவ. ம், எப்ப வருவான்னு தெரியலையே.
கேட்டி நீ ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிடான். எம்மா வாங்கம்மா, எவ்வளோ நேரம் ஆச்சு நீ?
ஏன் அந்தால எனக்கு வந்தோன்னு நாலு சாத்து தரதுக்கா? நல்ல ஐடியா குடிக்க சங்கினி.
அதுக்கு இல்லட்டி அம்மா வீட்டுக்கு வரலையாம்மா? அப்பா இப்போ வரக்கூடிய நேரம் ஆச்சு, வாங்கலாம்.
இந்த வரேன் மக்களே, என் லட்சுமிகிட்ட பேசிட்டு இருந்தேன்னா நேரம் போறதே தெரியல. நான் வாரேன். ஆமா, வேலையெல்லாம் செய்ய சொல்லிட்டு வந்தேன்ல, எல்லாத்தையும் செய்தியெல்லாம் எப்படி?
ஆமாம்மா, சிங்கில கிடந்த பாத்திரத்தை எல்லாமே நான் தேய்ச்சாச்சு. அக்காலாம் சோற வடிக்கவே செய்தாச்சு. வாங்கம்மா.
ஆ அப்படியா, சரி மக்கா. அந்த கட்டில கொஞ்சம் போல துணி மடிச்ச வேண்டியது கிடந்து மக்களே, ரெண்டரை சேர்ந்து மடிச்சுக்கிட்டு இருக்க, நான் வந்துடுறேன்.
சரி, சீக்கிரமா வாங்கம்மா.
சரிம்மா சரி, வாரேன் வாரேன், மடிச்சிட்டு இருங்க, வரேன். என்ன?
ஆ
என்னவாக்கா, கண்டிப்பா என்னால ஏதோ காரியம் என் பிள்ளைகளுக்கு ஆக வேண்டியது இருக்கு. துணியை மடிச்சதுனால மடிக்கன்னு சொல்லியாவ. நான் இனி என்னன்னு போய் பாக்கியமா போட்டா எனக்கு தானே தலைவேதனை. ம், சும்மா இருங்கம்மா. எம்மா தீபாவளி வருது இல்லையம்மா? ஆமா அது வருது, அதுக்கு பாட்டு போவோம். ஏன்
எம்மா தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கண்டாமா?
எது தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸா? என்ன நினைச்சிட்டு இருக்கட்டி? வருஷத்துல எத்தனை தடவை துணி எடுக்கணும்? பொங்கலுக்கு எடுக்கணும், ஈஸ்டருக்கு எடுக்கணும், அமாவாசைக்கு எடுக்கணும், பௌர்ணமிக்கு எடுக்கணும், ஆடி வந்தா எடுக்கணும், ஆனி வந்தா எடுக்கணும், பிறந்த நாளுக்கு எடுக்கணும், தீபாவளிக்கு எடுக்கணும், கிறிஸ்துமஸுக்கு எடுக்கணும். இதுல என்ன மிலாடி நபி பக்ரீத்துக்கு எல்லாத்துக்கும் எடுக்கணுமா எப்படி?
எல்லா பிள்ளைகளும் தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து புதுசாக போடுவாவ, எங்களுக்கும் எடுத்துதாங்கம்மா.
ஓஹோ, இதுக்குதான் காலையில இருந்தே காலை சுத்திக்கிட்டு வந்தீங்களாட்டி.